ஹாய் எவ்ரிஒன், சின்ன வயசுலேருந்தே மிகப்பெரிய கனவோட எனக்காச்சும் ஒரு நாள் இந்தியன் ஆர்மியில் ஜாயின் பண்ணி நாட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான இளைஞர்கள் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது யாராச்சும் உங்ககிட்ட வந்து நீ இவ்வளோ பணம் கொடுத்தா உனக்கு இன்டர்வியூவே இல்லாமல் நான் உனக்கு போஸ்டிங் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி யோசிக்க தோணுமா தோணாதா? அப்படி ஒரு சம்பவம் தான் கர்நாடகா மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் நடந்திருக்கு. சிம்பிளாக சொல்லணும்னா ஆர்மி ஜாப் ரெக்ரூட்மெண்ட் ஸ்கேம். இதை பண்ணினவன் யாருன்னா சூரியவன்சி நிதின் பாலாஜி அப்படிங்கிறவன் தான். இவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஆர்மியில் ஜாயின் பண்ணணும்னு ஆசையோடு இருக்கிற யங் ஆஸ்பிரன்ஸாக பார்த்து அவங்களோட கியூரியாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணி பல லட்சங்களை மோசடி பண்ணியிருக்கான். எப்படி அவங்களெல்லாம் இவன் ஏமாத்துறான், யாரெல்லாம் இவனால் ஏமாற்றப்பட்டாங்க, எப்படி இந்த மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் அப்புறம் பூனே போலீஸ் சேர்ந்து இவனை கைது பண்ணாங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நீங்களும் இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்லேருந்து தப்பிச்சுக்க முடியும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கரெக்டான டைமில் வந்து சேரும். முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இல்லைனா உங்களோட ஃப்ரெண்டு யாராச்சும் இந்த ஆர்மி ரெக்ரூட்மெண்ட்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு மஸ்ட் வாட்ச். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியவன்சி நிதின் பாலாஜி அப்படிங்கிறவன் மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் இருக்கிற லத்தூர் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவன். அவன் எப்படி அவனை ப்ரொஜெக்ட் பண்ணிப்பான்னா, டியூட்டியில் இருக்கிற ஆக்டிவ் ஆர்மி ஆஃபீஸர் மாதிரியே அவனை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து எப்படியாச்சும் ஒரு செக்யூரான கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிடாதான்னு வராங்கல்ல, அவங்க தான் இவனோட ஒரே டார்கெட். அவங்களையெல்லாம் இவன் டைரக்டாக அப்ரோச் பண்ணி ஒரு சில ப்ராமிஸ் பண்ணுறான். அவன் என்ன மாதிரியெல்லாம் ப்ராமிஸ் பண்ணுறான்னா, என் மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு இந்த செலெக்ஷன் ப்ராசஸ்லாம் கிடையாது, டைரெக்டாக உங்களுக்கு ஜாப் போஸ்டிங் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பிரைன் வாஷ் பண்ணுறான். உங்ககிட்டயும் யாராச்சும் வந்து கவர்மெண்ட் ஜாப்ல சேர்றதுக்கு இந்த இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் தேவையில்லைன்னு சொல்கிறாங்கன்னா அப்போவே நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. இந்த வேலை வாங்கி தரத்துக்கு அவன் டிமாண்ட் பண்ணுற அமௌண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம். அப்படி அவன் எவ்வளோ அமௌண்ட்டை டிமாண்ட் பண்ணுறான்னா ஒரு கேண்டிடேட்டுக்கு மூணு லட்சம் வரைக்கும் இவன் டிமாண்ட் பண்ணுறான். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், எப்படி இவன் கேட்டதுமே அமௌண்ட்டை தூக்கி கொடுத்துருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா அதுக்கு தான் இவன் பல டாக்டிக்ஸை யூஸ் பண்ணியிருக்கான். இந்த ரயில்வே ஸ்டேஷன் அப்புறம் ஆர்மி கேன்டீன் மாதிரியான இடங்களுக்கு நேரடியாக போய் கேண்டிடேட்ஸை அப்ரோச் பண்ணுறான். ஆர்மி ஆஃபீஸர் மாதிரியே தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்காக இவன் சில ஃபேக் கிரெடென்ஷியல்ஸை யூஸ் பண்ணுறான். அதாவது ஃபேக்கான ஐடி கார்ட்ஸ் இந்த மாதிரி. இப்படியெல்லாம் இவன் ஃபாலோ பண்ணுற சில ட்ரிக்ஸ் தான் இவன் மேலே நம்பிக்கை வர வைக்குது. அதுவும் இவன் கேண்டிடேட்ஸை மீட் பண்ணுறது ஃபுல்லாகவே அந்த மிலிட்டரி பர்மிஸ் ஏரியாக்குள்ளே தான். இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே நம்ப தான் செய்வாங்க. ஒரு இருபத்தி மூணு வயசு இளைஞன், அதுவும் விவசாய குடும்பத்திலிருந்து ஆர்மி அப்புறம் போலீஸ் ரெக்ரூட்மெண்ட்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு பையன் இந்த சூரியவன்சியை லத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல சந்திக்கிறாரு. எப்படியோ இந்த பையன் போலீஸ் அப்புறம் ஆர்மி ரெக்ரூட்மெண்ட்காக ரெடி ஆயிட்டு இருக்கான் அப்படிங்கிறத இந்த சூரியவன்சி தெரிஞ்சுக்கிறான். அப்படி தெரிஞ்சுக்கிட்டவன் அந்த பையனை கன்வின்ஸ் பண்ண பார்க்கறான். அதுவும் என்னென்னலாம் சொல்லி கன்வின்ஸ் பண்ண பார்க்கறான்னா, அந்த பையனுக்கு ஒரு நல்ல ஜாப் வாங்கி தர அளவுக்கு அவனுக்கு கனெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடுறான். அந்த பையனை கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பையன்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் செவன் லேக்ஸ் வரை வாங்கியிருக்கான். பாதி பணத்தை கேஷாகவும் மீதி பணத்தை யூபிஐ டிரான்சாக்ஷன் மூலியமா அந்த பையன் அனுப்பியிருக்கான். லாஸ்டா அந்த பையன் ஃபைனல் ஃபார்மாலிட்டிஸ்க்காக பூனேல இருக்கிற சதர்ன் கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போயிருக்கான்.
இதுக்கு இடையில அந்த பையனுக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்கு. அந்த அமௌண்ட்டை வாங்கினதுக்கப்புறம் அந்த சூரியவம்சி அப்படிங்கிறவன் அந்த பையனோட கால்ஸை அட்டன் பண்ணவே இல்லை. இந்த பையன் எவ்வளோ டைம் கால் பண்ணாலும் அந்த கால்ஸை எல்லாம் அவன் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த டவுட் இன்க்ரீஸ் ஆனதுக்கு சில காரணங்களும் இருக்குது. ஃபர்ஸ்ட், அந்த அமௌண்ட் கட்டுனதுக்கப்புறம் எந்த ஒரு அஃபீஷியல் கன்ஃபர்மேஷனுமே வரல. ரெண்டாவது, ஜாப்ல செலக்ட் ஆனால் நம்மளுக்கெல்லாம் ரெக்ரூட்மெண்ட் லெட்டர்னு ஒன்று வரும்ல, அதுவும் வரல. மூணாவது, ஆர்மி ஐடி மென்ஷன் பண்ணலை. நாலாவது, அந்த சூரியவம்சியை ரீச் பண்ணவே முடியல. இதையெல்லாம் வச்சு சூரியவம்சியால் அந்த பையன் ஏமாத்தப்பட்டிருக்கான் அப்படிங்கிறத அந்த பையன் உணர்ந்துட்டு அதுக்கப்புறம் பூனே போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டும் ஃபைல் பண்ணுறான். அந்த கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் உள்ளே வராங்க. ஆல்ரெடி இந்த மாதிரி ஃபேக் ஆர்மி ரெக்ரூட்மெண்ட்டில் ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிற கேசஸ்லாம் என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கெல்லாம் ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பன் கார்டன் போலீஸ் கூட சேர்ந்து அந்த சூரியவன்சியோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ட்ராக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. March one two thousand twenty five அன்னைக்கு மிலிட்டரி இன்டெலிஜென்ஸும் பூனே போலீஸும் சேர்ந்து இந்த சூரியவன்சி அப்படிங்கிறவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவனை எங்கே அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா பூனேல இருக்கிற இந்த சதர்ன் கமாண்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் கிட்ட. அவனை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் சில எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட், யூபிஐ மூலியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்ட மணியோட பேமெண்ட் டீடைல்ஸ். செகண்ட், கேஷாக எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கான பேமெண்ட் டீடைல்ஸ். மூணாவது, இந்த ஃபேக் ரெக்ரூட்மெண்ட்காக அவன் யூஸ் பண்ண எல்லா விஷயங்களும் தான். அரெஸ்ட் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் பாரதிய நியாய சன்ஹிதா பிஎன்எஸ்ஸின் கீழ் அவன் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு. சீட்டிங் அண்ட் ஃப்ராட் செக்ஷனான section three one eight four, false claim of அத்தாரிட்டிக்காக section two one eight, misuse of identity for illegal கெயின்ஸ்க்காக section two one nine. நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த ஒரு பையன் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் இவனால் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த மோசடி எப்போ இருந்து நடந்துட்டு இருக்குன்னா லாஸ்ட் ஆகஸ்ட், அதாவது ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் மகாராஷ்டிரா மட்டும் இல்லாமல் கர்நாடகாலையும் சில கேண்டிடேட்ஸ் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ்ல இருந்தெல்லாம் நம்ம எப்படி தப்பிக்கிறதுனா அதுக்கு முதல்ல சில விஷயங்களை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட், ஆர்மி ரெக்ரூட்மெண்ட்காக நீங்கள் எந்த பணமும் செலுத்த தேவையில்லை. செகண்ட், ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே கவர்மெண்ட்டால் அங்கீகரிக்கப்பட்ட சில இயக்கங்கள் மூலியமாக தான் நடக்கும். பணம் கொடுத்துட்டு சும்மா நேரடியெல்லாம் போய் உள்ளே உட்காந்துட முடியாது. ஆர்மி அஃபீஷியல்ஸான அதிகாரிகளை இந்த கவர்மெண்ட் வெப்சைட் இல்லைனா சேனல்ஸில் நீங்கள் வெரிஃபை பண்ண வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ உங்களை யாராச்சும் இந்த மாதிரி ஜாப் வாங்கி தரேன்னு அப்ரோச் பண்ணுறாங்கன்னா தயவு செஞ்சு அமௌண்ட்டை மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடாதீங்க. அதுக்கு பதிலாக மிலிட்டரி இன்டெலிஜென்ஸ் இல்லைனா லோக்கல் போலீஸ்கிட்ட இந்த மாதிரி அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்புறம் இந்த ஃபேக் ரெக்ரூட்மெண்ட் பற்றின அவேர்னஸையும் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. இப்போ நடந்திருக்கிற இந்த ஸ்கேம் வெறும் ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து நடந்திருக்கிற ஸ்கேம் மட்டும்தான். டெய்லியும் நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணப்படுறாங்க. கவர்மெண்ட் ரெக்ரூட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் பணம் செலுத்துறதுக்கு முன்னாடி வெரிஃபை பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி கவர்மெண்ட் ஜாப் தேடிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவேர்னஸை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இன்னொரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.